Hi friends, welcome back to our channel. So இப்போ மழை காலம் ஸ்டார்ட் ஆக போகுது. பொதுவாகவே நம்மளை கொசு தொல்லை வந்து பெரும் பாடாப்படுத்தும். அதுவும் மழை காலம் வந்துட்டால் கேட்கவே வேணாம். நம்ம கொசுவோட தொல்லையிலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். அதுக்காக நம்ம கடையில் கிடைக்கக்கூடிய கெமிக்கல் கலந்த லிக்விட் கொசுவத்தியெல்லாம் வாங்கி பயன்படுத்துவோம். அதனால் நமக்கு நிறைய சைடு எஃபெக்ட்ஸும் வரும். ஸோ சைடு எஃபெக்ட்ஸே இல்லாத நேச்சுரல் முறையில் நம்ம வீட்டில் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய பொருளை வச்சு கொசுவை எப்படி விரட்டலாம் அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலையும் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ண டிப்ஸோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணாமல் விட்டுடுறீங்க. ஸோ லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி வேப்பிலை எடுத்திருக்கோம். அதிக மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த வேப்பிலை வச்சு தான் நம்ம இன்றைக்கி இந்த ரெமடியை ரெடி பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நீங்கள் இந்த ரெமடியை வந்து பர்ஃபெக்டாக செஞ்சு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ வேப்பிலையோட நம்ம இந்த இதழ்களை மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வேப்பிலை நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். நம்ம இதுக்காக அதிகமாக செலவு பண்ண வேண்டியதும் இல்லை, அந்த பொருளை தேடி அலைய வேண்டியதும் இல்லை. நம்ம ரெகுலராக வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பொருளை வச்சு ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நீங்கள் ரெகுலராக ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய அவசியம் கூட இல்லை. ஒன் டைம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாவே போதும். ஸோ இப்போ நம்ம அந்த வேப்பிலையில் இருக்கக்கூடிய இதழ்களெல்லாம் எடுத்துட்டோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து லிக்விட் செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வேப்ப இலைகளை எடுத்துக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு எடுத்திருக்கோம். இதுவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு டூ வீக்ஸ் வரைக்கும் வரும். இதோடு நம்ம தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு வேப்பிலை எடுக்கிறீங்களோ அதுக்கேற்றாற் போல் நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடிய வேப்பிலை அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நூறு எம்எல் போல் நம்ம தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம். அந்த வேப்பிலையோடு அது கொஞ்சம் லைட்டாக அது முழுகணும். இந்த அளவுக்கு இருக்கணும் பாருங்கள். இந்த அளவுக்கு சேர்த்துருக்கோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம ஒரு டென் மினிட்ஸ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கலாம். அந்த வேப்பிலையோட எசன்ஸ்லாம் இறங்கணும். இதோடு நம்ம இன்னொரு பொருளும் ஆட் பண்ண போகிறோம். கற்பூரம். கற்பூரம் வந்து ஒரு மூணு பிள்ளைகள் வந்து நீங்கள் இந்த மாதிரி பொடி பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. கற்பூரம் பொடி பண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இந்த எசன்ஸ்லாம் நல்லா இறங்கட்டும். லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போவே கொஞ்சம் நல்லா அந்த கலர் மாறி வரும். நம்ம சேர்த்து அந்த வேப்பிலையோட எசன்ஸ்லாம் வந்து நல்லா இறங்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்கள், அது நல்லா எண்ணெயோட கலர் மாறிடுச்சு. நல்லா அந்த வேப்பிலையோட எசன்ஸ்லாம் இறங்கிச்சு. அந்த க இலையும் பாருங்கள், அந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இது ஒரு நேச்சுரலான ரெமெடி. இந்த எண்ணெயை நம்ம சுவாசிக்கிறதும் வந்து நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி ஆயிலை நீங்கள் எவ்வளோ வேணாலும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். தினமும் நம்மளால் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரெகுலராக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணிட்டோம். இன்னொரு மெத்தட் நம்ம இதை செய்ய போகிறோம். நம்ம இன்றைக்கி வெங்காயம் எடுத்திருக்கோம். அதை மேலே இந்த மாதிரி அந்த தோலை நீக்கிடுங்க. லைட்டாக நீக்கினாவே போதும். இப்போ நடுவில் மட்டும் நம்ம ஹோல்ஸ் மாதிரி பண்ணிக்கலாம். இந்த நம்ம காய் சீவுறது அது ஏதாவது கத்தி அந்த மாதிரி வச்சு நீங்கள் பார்த்து பொறுமையாக இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், இது நல்லா இந்த வெங்காயோட ஸ்மெல்லுக்கே பார்த்திங்கன்னா எந்த ஒரு கிருமிகளுமே பக்கத்துலவே அண்டாது. ஸோ நம்ம வெங்காயமே பொதுவாக நம்ம கட் பண்ணி வச்சாவே அந்த இடத்துல பார்த்திங்கன்னா எந்த ஒரு கிருமிகளும் வராது. அதனால தான் சொல்லுவாங்க வெங்காயம் நம்ம கட் பண்ண உடனே வந்து சமைச்சிடணும் அப்படின்ட்டு. இப்போ நம்ம நடுவில் ஹோல்ஸ் போட்டுட்டோம். இதில் நம்ம அந்த ஆயிலை ஊற்றி நம்ம திரி போட்டு ஏற்றிடலாம். நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த ஆயில் இதோடு சேர்த்துக்கோங்க. அந்த வெங்காயம் வந்து நம்ம நிற்கிறதுக்காக ஒரு சின்ன வாட்டர் பாட்டில் மூடியோ இல்லை ஏதாச்சும் ஒரு சின்ன கிண்ணம் மாதிரி இருந்தால் நீங்கள் வச்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி வாட்டர் பாட்டிலோட மூடி வச்சு யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் நம்ம இந்த ஹோல்ஸில் வந்து அந்த நம்ம ப்ரிப்பேர் பண்ண ஆயிலை ஊற்றிக்கலாம். நீங்கள் இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு சந்தேகமே வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொசுவே இருக்காது, உங்கள் வீட்டில் ஒரு கொசு கூட இருக்காது. நாங்கள் ட்ரை பண்ணிட்டு தான் இந்த வீடியோவே போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றிட்டு திரி போட்டு ஏற்றிடலாம். நம்ம வந்து ரெகுலராகவும் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறதில்ல. ஒன் டைம் நீங்கள் ஒரு ஒன் மந்த் வரைக்கும் கூட நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு திரி எடுத்துருக்கோம் நம்ம போட்டு. இப்போ நம்ம தீபமாக ஏற்றிடலாம். இந்த வெங்காயோட ஸ்மெல்லுக்கும் வேப்பிலையோட ஸ்மெல்லுக்கும் கற்பூரத்தோட ஸ்மெல்லுக்கும் கொசுவே வராது. இப்போ நீங்கள் திரி போட்டு இதை தீபமாக ஏற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ ஈவினிங் டைமில் ஏற்றி வச்சிங்கன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் ஒன் டைம் நீங்கள் ஆயில் ஊற்றுனீங்கன்னா அது நல்லா வந்து ஃபோர் ஹவர்ஸ் வரையும் எரியும். அது வெங்காயத்தோட அளவை பொறுத்து இருக்குது, நீங்கள் எடுக்கக்கூடிய வெங்காயத்தோட அளவை பொறுத்து இருக்குது. நம்ம அதிகமாக காசு கொடுத்து லிக்விட் கொசுவத்தி வாங்கி யூஸ் பண்ணால் கூட அந்த டைமுக்கு கொசுவை விரட்டலாமே தவிர அதுவே நமக்கு ஹெல்த்துக்கு நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஸோ அதுக்காக காசை கொடுத்தே நம்ம சூனியம் வச்சுக்கிற மாதிரின்ற கதையாக இருக்கும். ஸோ அதனால் எந்த வித சைடு எஃபெக்ட்ஸுமே இல்லாமல் அதிக செலவுகளும் இல்லாமல் நம்ம வீட்லேயே எளிய முறையில் இந்த நேச்சுரலான ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு மெத்தடும் பார்த்து பார்க்கலாம். பாதி லெமன் எடுத்திருக்கோம். அதில் ஒரு அஞ்சாறு கிராம்பு போல் இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு இடமா சொருகி வச்சுருங்க. ஸோ இதுவும் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு டவுட் டவுட்டே வேணாம் உங்களுக்கு. கண்டிப்பாக இந்த ரெமடியும் வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நம்ம ஒரு ஆறு ஏழு கிராம்பு போல் எடுத்திருக்கோம். பாதி லெமனை கட் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் சொருகிட்டு நீங்கள் உங்கள் வீட்டோட வாசலில் அந்த கொசு அதிகமாக வரக்கூடிய இடத்துல வச்சிங்கன்னா அந்த இடத்துல கொசுவே வராது. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு ரெமடியுமே நாங்கள் ட்ரை பண்ணிட்டு தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வரக்கூடிய மழை காலத்தில் கொசுக்கடியிலிருந்து நம்மளையும் நம்ம ஃபேமிலியும் பாதுகாக்கிறது நம்மளுடைய முக்கியமான கடமை. கொசுக்கடியினால் மலேரியா, டெங்கு இந்த மாதிரி நிறைய காய்ச்சல்களும் பரவ ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். ஸோ கண்டிப்பாக இந்த நேச்சுரலான ரெமடியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையா அப்படின்ற டவுட்டே உங்களுக்கு வேணாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ரிசல்ட் கிடச்சிது அப்படின்றதும் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இன்னொரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.